அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பிரசாதம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், திராட்சையும் முந்திரி பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு திராட்சை அது கொட்டையோடு உள்ளதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு. அடுப்பில் கடாயில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். அவல் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப் அவல், ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் துருவல். இன்ஸ்டண்ட்டாக நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கிற சுகர் சிரப்பை வந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேன் பாருங்கள். நான் வந்து ஒரு கப்பு வெல்லத்தை காய்ச்சினா நமக்கு வந்து இவ்வளோ சிரப் கிடைக்கும். ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி இப்போது நம்ம எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெய்யில் வந்து நான் இந்த திராட்சையும் முந்திரியும் போட்டுறேன். இப்போது முந்திரியும் திராட்சையும் லைட்டாக வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு லேசாக வறுப்பட்டாலே போதும். இப்போ ஓரளவு வறுப்பட்டுடுச்சு. இப்போ பாருங்கள், எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த முந்திரியை எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம இதே நெய்யிலே வந்து தேங்காவை லைட்டாக போட்டு வறுக்க போகிறோம். பாருங்க, லேசாக வறுக்கிறோம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ வந்து லேசாக வறுத்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், இது போதும் அதுக்கு. இப்போது இதுலேயே வந்து நான் இந்த எடுத்து வச்சிருக்க இந்த வெல்லம் சிரப்பை வந்து நான் ஊற்றி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவல் ஃபுல்லாக இந்த தண்ணியை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். இப்போ பாருங்கள், இது கூட வறுத்து வச்ச முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி இதை கிளறி விட்டு நீ அடுப்பை நிப்பாட்டி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் டைம் கொடுத்துட்டு வந்து நம்ம பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நார்த் சைடில் வந்து பிரசாத்ஜின்ற ஒரு பிரசாதம். இது பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செய்யலைனாலும் இதை வந்து செஞ்சு வச்சுருவாங்க பிரசாதமாக. நம்ம வந்து ஊருங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அது இதுன்னு போயிட்டு வரும்போது அன்றைக்கி பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி நிறையா ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அதை போய் நம்ம அட்டன் பண்ணிட்டு வரும்போது நம்ம பிள்ளையாருக்கு என்ன செய்கிறது, அந்த நேரத்தில் கொழுக்கட்டை பிடிக்க முடியுமான்னு தெரியலையேன்னு ரொம்ப நம்ம கடையில் வாங்குவோம், அந்த மாதிரிலாம் செய்வோம். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வீட்டில் இந்த பிரசாதமும் ஒரு சுண்டல் வந்து நம்ம அவிச்சு வச்சுட்டு ஒரு பிடி கொழுக்கட்டை முடிஞ்சால் செய்யலாம். இல்லைன்னா எள்ளு வந்து மிட்டாய் வாங்கி வச்சு நம்ம படைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த இனிப்பு அவல், அதாவது நார்த் சைடில் பிரசாத் ஜியான்ற ஒரு பிரசாதம் இனிப்பு அவலை நாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இதை நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிறேன். நீங்களும் வந்து பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பிரசாத் ஜியான்ற ஒரு இனிப்பு அவலை செஞ்சு பிள்ளையாருக்கு நீங்கள் பிரசாதமாக படைங்க.
இப்போ பாருங்கள், நம்ம பிள்ளையாருங்க அப்பாவுக்கு நம்ம ஈஸியாக பிரசாதம் செஞ்சிட்டோம். இங்கே இப்போ மீத்தி அவல்னு சொல்கிற ஒரு பிரசாத்ஜான்ற ஒரு ஸ்வீட் அவலும், இங்கே பாருங்கள் பிள்ளையாருக்கு பிடித்த எள்ளுருண்டையும், இங்கே பார்த்தீங்கன்னா கடலையும் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவர் கூட பாருங்கள் வெள்ளை இருக்கும் பூவு, செம்பருத்தி, மருதாணி பூவு எல்லாம் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 15 வெரைட்டி இலை, முல்லைப்பூவு, மருதாணி, அலரி, வெள்ளை இருக்க இலை, அந்த மாதிரி நம்ம வந்து நிறையா தாழம்பு இலை பாருங்கள், தாழம்பு இலை எல்லா இலையும் நம்ம வந்து ஒரு 15 இலை இழந்த இலையிலேருந்து ஒரு அதுக்குள்ள நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம ஊருங்களுக்கு எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் அது இது அட்டன் பண்ணுறப்ப நமக்கு பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடணும்னா சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம கொண்டாடி அவருடைய அருளை வந்து நம்ம வாங்கிக்கலாம். கடையில் போய் நம்ம எதுவும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம செலவு பண்ணால் போதும். கடலை மட்டும்தான் ஊற வைக்கணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு படைச்சி நம்மளுடைய பிள்ளையார் அவர் கணபதி அவருடைய அருளை பெற்றுக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.